எடப்பாடி சொல்லி வாய் மூடுவதற்குள் தலைகீழாக மாறிய நிலவரம். அதே குழு களமிறங்கியது. இப்போதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னோட்டம் பார்க்கும் விதமாக தமிழக அரசியல் களம் மாறியிருக்கிறது. நேற்றுதான் edappadipalanisamy, நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், ஆனால் அண்ணாமலை நியமிக்கப்பட்ட தலைவர், எனவே என்னையும் அவரையும் கம்பேர் செய்ய வேண்டாம் என பழனிசாமி தெரிவித்திருந்தார். அத்துடன் யார் தலைவராக வந்தாலும் இனி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார் எடப்பாடி. ஆனால் அதிமுக மூத்த தலைவர்கள் மத்தியில் வேறு குரல் எழுந்திருக்கிறது. திமுக வெற்றி பெற அதன் கூட்டணிதான் முக்கியம். பாஜக தலைமையில் உள்ள கூட்டணி பதினெட்டு சதவீதம் வாக்குகளை வாங்கியிருக்கிறது. இனி பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றால் தமிழகத்தில் திமுக ஆட்சி செய்வதை தடுக்கவே முடியாது. அத்துடன் கட்சி பிரிந்திருப்பதால் கொங்கு மண்டலம் தொடங்கி தென் தமிழகம் வரை எங்குமே வெற்றி பெற முடியாத நிலை இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் நேற்று எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவின் மூத்த தலைவர்கள் சந்தித்தனர். இதுகுறித்து மூத்த பத்திரிகையாளர் எஸ் பி லட்சுமணன் தெரிவித்ததாவது: நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் வாக்கு வங்கி இருபத்தைந்து சதவீதத்துக்கும் கீழாக குறைந்ததால் எடப்பாடி பழனிசாமியின் தலைமைக்கு எதிராக அவர் எடுத்த நிலைப்பாடுகளுக்கு எதிராக கழக குரல் எழும். அந்த குரல் கட்சியை ஒற்றுமைப்படுத்துவதற்காக தொடக்க புள்ளியாக இருக்கும் என்று பலமுறை சொல்லி வந்தேன். நேற்று சேலத்தில் எடப்பாடியின் வீட்டுக்குள்ளேயே வைத்து கழக குரலை எழுப்பியிருக்கிறார்கள் ஆறு முன்னாள் அமைச்சர்கள். Sengottaiyan, Natham Viswanathan, C V Shanmugam, Thangamani, Velumani, K P Anbazhagan என ஆகிய ஆறு பேரும் தான் சுமார் இரண்டரை மணி நேரம் எடப்பாடியை உலுக்கி எடுத்திருக்கிறார்கள். தொடர் தோல்விகள் கட்சிக்கு நல்லதல்ல. பிரிந்திருப்பதால் தான் இந்த நிலை. இனியும் இது தொடர்ந்தால் கட்சிக்காரர்கள் வேலை செய்ய மாட்டார்கள். இந்த தேர்தலிலேயே கிளைக்கழக செயலாளர்களே வேலை செய்யவில்லை. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வோம், இனியும் தாமதிக்க கூடாது. இதுதான் ஆறு பேர் முன்வைத்த வாதங்கள். எடப்பாடி கடைசி வரை உறுதியாக இருந்து அதெல்லாம் சரிபட்டு வராது என்றே சொல்லியிருக்கிறார். ஆறு பேரும் தங்கள் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்க வாதங்கள் தடித்து முடிவு எட்டப்படாமலேயே வெளியேறியிருக்கிறார்கள் அந்த ஆறு பேரும். அடுத்த வாரம் மீண்டும் எடப்பாடியை சந்தித்து தங்கள் நிலைப்பாட்டை வலியுறுத்த இருக்கிறது ஆறு பேர் கொண்ட குழு. அப்போது குழுவினரின் எண்ணிக்கை அதிகமாகலாம். நாரதர் கழகம் மட்டுமல்ல, ஆறு பேர் கழகமும் நன்மையில்தான் முடியும், முடிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள் அதிமுகவினர். பிரிந்தவர்கள் கூடுவது காலத்தின் கட்டாயம் என குறிப்பிட்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கோ அல்லது அதிமுகவை ஒருங்கிணைக்கவோ நினைக்கவில்லை என்றார் எப்படி sasikala மற்றும் ஓபிஎஸ் என இருவரையும் பெரும்பான்மை செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை வைத்து நீக்கினார்களோ அதேபோல் எடப்பாடி பழனிசாமியை நீக்கிவிட்டு புதிய தலைமையை தேர்ந்தெடுக்கவும் அதிமுக மூத்த தலைவர்கள் களமிறங்கி இருப்பதாக கூறப்படும் தகவலால் புதிய பரபரப்பு உண்டாகி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்று பத்து தொடர் தோல்வியை சந்தித்தது மட்டுமல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் இதுவரை இல்லாத அளவாக அதிமுக படு தோல்வியை சந்தித்தது. அக்கட்சி தொண்டர்கள் மத்தியில் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் அதற்கு வலுவான கூட்டணி அமைந்தால் மட்டுமே முடியும் என்ற நிலை உண்டாகி இருக்கிறதா.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.